இறால் எவ்வளோ இருக்கும்? ஒரு கணிப்பாக சொல்லுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இறால் வாங்கியாச்சு. இன்னைக்கு இறால் வாங்கலை, வாங்கி தந்திருக்காங்க ஒருத்தவங்க. வாங்க யாருன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இன்றைக்கி நம்ம வீட்டில் இறால், அதுவும் எவ்வளோ இறால் இருக்குது பாருங்கள், பெரிய இறால் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இது வந்து என் தம்பி சூப்பி கொடுத்தான். போன வாட்டி மீன் கொடுத்தானா, இந்த வாட்டி பெரிய இறால் கிடச்சா வாங்கிட்டு வந்து குடுறான்னு சொல்லியிருந்தேன். இறால் வாங்கிட்டு வந்திருந்தான். எவ்வளோ பெருசு பெருசாக இருக்கு பாருங்க, நிறைய இருக்குது பாருங்க. எவ்வளோ கொடுத்து வாங்கினானே தெரில, காசு கூட வாங்காமல் போயிட்டான். இந்த இறால் எவ்வளோ இருக்கும்? ஒரு கணிப்பாக சொல்லுங்கள்.
என்னக்கா?
ஆ, எவ்வளோ இருக்கும்?
ஒன்றரை கிலோ இருக்கும்.
ரெண்டு கிலோ இருக்கும்.
ரெண்டு கிலோ இருக்குமா?
ரெண்டு கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரெண்டுங்க
ஆமாம்.
ரெண்டு கிலோ இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன ஒரு ரெண்டு கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு எட்நூறுரூவா
ரெண்டு கிலோ மேலே சொல்லலாம், மேலே கூட இருக்கலாம்.
மார்க்கெட்டில் எட்நூறுரூவா.
மேலே கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். நிறையா தான் இருக்குது, நிறையா தான் இருக்குது.
ஆமாம், நிறைய தான் இருக்குது. எவ்வளோ நான்
ஒரு கிலோ வந்து நானூறுரூவா மார்க்கெட்டில் இந்த இறால்.
இறாலு
நல்லா பெருசு பெருசாக தான் இருக்குது. இது வந்து கம்மியாக, இதை கம்மியாக அடுத்த வாட்டி நிறையா எடுத்துகிட்டு வரேங்கான்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பியிருக்கான்.
ஆனால் ஐநூறுரூவா காசு வாங்கிட்டாரு.
சூப்பி ஆ குத்துது,
ரெண்டு கிலோ மேலே இருக்கும் போல். ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ இருக்கும்.
மேலேயே தான் இருக்கும்ல, கூடவே தான் இருக்கும்.
ம்.
ஆ குத்துது.
ஜூ சூப்பி தான் தெரியும் அது உண்மையான இடம்.
கம்மாண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள்.
சூப்பி கமெண்ட் பண்ணு.
சூப்பி கமெண்ட்ல சொல்லு.
சூப்பி, இது எவ்வளோக்கு வாங்கினேன், என்ன வெயிட் எவ்வளோன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணு. பாருங்க எவ்வளோ இருக்குது. ம் பாருங்க.
இல்லை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து மச்சிக்கு, இது வந்து நமக்கு. இது வந்து இதை கொட்டி வச்சிடறேன், தண்ணி ஊற்றி வச்சிருவோம், ஆஞ்சிட்டு சமைச்சிடலாம். இது வந்து பாருங்க, இவ்வளோ இறால் இருக்குது. எங்கள் பேபிக்கு வந்து இறால் வந்து சும்மா மிளகாத்தூள் பெப்பர்லாம் போட்டு வெறுமனையாக வறுப்போம்ல, அதான் ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த மாதிரி தான் செய்ய போகிறேன். பாருங்க சூப்பராக இருக்கும்.
ஓகே, சமைக்கும் போது உள்ள கிளிப் கொஞ்சம் கொஞ்சம் காட்டுறேன் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்களேன் இறால் வறுக்கிறேன்னா இது வந்து நான் கொஞ்சம் இறால் எங்களுக்கு இப்படி வறுத்துட்டு மாமிக்கு வந்து வெங்காயம் தக்காளி போட்டு தொக்கு மாதிரி வச்சுட்டேன். ஏன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் சாப்பிட முடியாது. மீதி எல்லாத்தையும் வந்து கருணக்கிழங்கு போட்டு சூப்பராக குழம்பு வச்சுருக்கேன். செம்மையாக இருந்துச்சு. எங்கள் எங்கள் மச்சி வந்து காலைல சொல்லி கொடுத்துட்டு போனாங்க எப்படி வைக்கணும்னு. நான் இது மாதிரி வச்சதில்லை. நான் அன்றைக்கே சொன்னேன் உங்கள்கிட்ட கருணக்கிழங்கு வாங்கி வச்சுருக்கேன், இறால் வாங்கினா குழம்பு வைக்கணும்னு. அதனால தான் இன்றைக்கி இப்படி செஞ்சேன். இங்கே பாருங்களேன் கருணக்கிழங்கு சூப்பராக இருந்துச்சு. நல்லா மாவு மாவாக வெந்திருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விலாக் இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். Okay, bye.